பிறந்த குழந்தைகள் எத்தனை மாதம் வரை சிறுநீர் கழித்தால் தொழுகை கூடும்?
அந்த கூட சரி சரி
ஆண் குழந்தைகளுக்கு எத்தனை மாதம், பெண் குழந்தைகளுக்கு எத்தனை மாதம்?
சரி சரி சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது குழந்தைகளை பராமரிக்கிறது பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியம். அப்ப சின்ன குழந்தைகளை மடியில தூக்கி வைத்திருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் வந்து சிறுநீர் கழித்திரும் மடியிலேயே. இப்ப மடியிலேயே சிறுநீர் கழிச்சிருச்சுன்னு சொன்னா அப்ப அந்த ஆடையோட தொழுவுறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு நாளைக்கு 4 தடவை சிறுநீர் கழிச்சா 4 தடவை ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையெல்லாம் ஏற்பட்டு போயிடும். அப்ப இந்த சிறுநீரை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன அப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு ஆண் குழந்தை கொண்டு வரப்படுது. அந்த ஆண் குழந்தை வந்து பால் மாத்திரமே அருந்துகிற ஆண் குழந்தை, வேற திட உணவு சாப்பிடாம தாய்ப்பால் மாத்திரமே அருந்துகிற ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து மடியில சிறுநீர் கழிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதை கழுவல. என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதுக்கு மேல லேசா தண்ணியை தொளிச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதாவது பால் மாத்திரமே குடிக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை நம்ம ஆடையில சிறுநீர் கழித்து விடுமையானால் அதை கழுவிட்டு தான் தொழுவணும் அப்படின்னு கிடையாது. அதுக்கு மேல லேசா கொஞ்சம் தண்ணியை தொளிச்சுக்கிட்டோம்னு சொன்னா அவ்வளவு போதும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறாங்க. பால் குடிக்கிறதோட சேர்த்து வேற வேற உணவுகளையும், இது ஆம்பளை பிள்ளைக்கு உள்ளது, பால் குடிக்கிறதோட சேர்த்து வேற பிஸ்கட்டு மற்ற அப்படி அந்த அதுக்குன்னு உள்ள பவுடர்கள், திட உணவுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரியான உணவுகள் சாப்பிடக்கூடிய குழந்தை ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த சிறுநீர் பட்டால் மற்ற பெரியவங்க சிறுநீர் மாதிரி என்ன செய்யணும், அதை கழுவி கொள்ள வேண்டும். பெண் குழந்தையை பொறுத்த வரைக்கும் அது சிறுநீர் கழிச்சிட்டாலே கழுவத்தான் வேணும் அப்படின்னு ரசூல் அதை பிரிச்சு சொல்லலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல வந்து நீங்க இதுல கூட ஆணுக்கு பெண்ணுக்கு பாரபட்சமா நினைக்க கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் விஞ்ஞான ரீதியா எடுத்துக்கொண்டாலும் சரி, பெண்கள் வந்து சீக்கிரமாக முதிர்ச்சி அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண்கள் வந்து லேட்டா தான் முதிர்ச்சி அடைவாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்க ஒரு 13, 11, 12 வயசுலயே அவங்க பருவம் அடைஞ்சு அவங்க ஒரு 15 வயசுல திருமணத்துக்கு தயாராகிடுற காட்சி நீங்க பாக்குறீங்க. ஆம்பளை வந்து அது அந்த மாதிரியா அவ்வளவு சீக்கிரம் ஆகுறது இல்லை. உடல் ரீதியா எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அப்ப ஒரு வருஷத்தினுடைய ஒரு உணவு சாப்பிடக்கூடிய ஒரு ஆண் இருக்கான் பாருங்க, பாலோட சேர்த்து, அவனுடைய உடல்ல என்ன ஒரு வளர்ச்சி இருக்குமோ அந்த வளர்ச்சி பால் மாத்திரம் குடிக்கிற பெண் குழந்தையுடைய உடல்ல இருக்கும். அதனாலதான் வந்து என்ன செய்யறாங்க, திமு திமுன்னு பொம்பளை பிள்ளை வளர்ந்துருன்னு சொல்லுவாங்க. வளங்குதா? ஆம்பளை பிள்ளைங்க அப்படி வளர மாட்டாங்க. நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ற விஷயத்துல கூட ஆம்பளை வந்து ரொம்ப லேட்டா தான் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு விஞ்ஞானத்துக்கும் ஒத்ததாக இருக்கிறது. இதை பேணி நடந்து கொள்ள வேண்டும்.